வணக்கம், இது தமிழ்க்குரலின் மெய்ப்பட பேச. இன்றைய சிறப்பு விருந்தினர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம். சார்
சார் வணக்கம். R S S should speak at some point of time. பெரிய வா தத்துவ விசாரணைகளுக்கு மேற்கொள்ளக்கூடிய, தாங்கள் வந்து தேசத்தை நேசிக்கிறோம், உண்மையான தேசபக்தர்கள், நாடு முக்கியம் என்று பேசக்கூடிய ஆர்எஸ்எஸ் எப்பொழுது வாய் திறக்கப் போகிறதுன்னு நமக்கு தெரியல. இல்லைன்னா இது ஆர்எஸ்எஸும் முகமுடி கிழிந்து நிற்கும். அடுத்த ஆண்டு ஆர்எஸ்எஸ்ஸின் நூற்றாண்டு விழா கொண்டாடப்படுகிறது. நூறு ஆண்டு காத்திருந்து அவர்கள் இதை அனுபவிக்கிறார்கள். ஹென்றி ஜெஃபர்லே சொன்ன மாதிரி வந்து கிறிஸ்டோபர் ஜெஃபர்லே சொன்ன மாதிரி இந்த இடத்துக்கு வருவதற்கு அவர்களுக்கு நூறாண்டு ஆகியிருக்கிறது. அவர்களுடைய அவர்களுடைய அந்த காத்திருக்கும் தன்மையை, ரெசிலியன்ஸை நாம் குறைத்து மதிப்பிடவில்லை. ஆனால் அவர்கள் சொல்லுவது போல அவர்கள் தேசபக்தர்கள் என்றால் இன்றைக்கு இந்தியாவில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அவலங்களுக்கு ஆர்எஸ்எஸ் கண்டிப்பாக ஏதாவது ஒரு கட்டத்தில் வாய் திறந்து தான் ஆக வேண்டும். ஒருவேளை மோடி தோற்கடிக்கப்பட்டால், பாஜக தோற்கடிக்கப்பட்டால் அதிகார பரவலாக்கல் சுமூகமாக நடக்கும், நாங்கள் இந்திய அரசியலமைப்பு சாசனத்தை மதிக்கிறோம் என்று வெளிப்படையாக ஆர்எஸ்எஸ் இப்பொழுதே அறிவிக்க வேண்டும். தேர்தல் முடிவுகள் எதுவாக இருந்தாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். தேர்தல் முடிவுகள் ஒருவேளை பிஜேபிக்கு மோடிக்கு பாதகமாக போனால் ட்ரம்ப் ஆதரவாளர்கள் நடந்து கொண்டது போல இந்தியாவில் பாஜக மோடி ஆதரவாளர்கள் நடந்து கொள்ள மாட்டார்கள். வாஜ்பாய் எப்படி கண்ணியமாக ராஜினாமா செய்தாரோ அதுபோல தேர்தல் முடிவுகள் எங்களுக்கு எதிராக வந்தால் நாங்கள் நிச்சயம் ராஜினாமா நாங்கள் கண்ணியமாக நடந்து கொள்வோம். அதிகார மாற்றத்தை, டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆஃப் பவரை ஸ்மூத்தாக நாங்கள் என்ஷூர் பண்ணுவோம் என்கின்ற ஒரு வாக்குறுதியை ஆர்எஸ்எஸ் இப்பொழுதே கொடுப்பது நாட்டுக்கு நல்லது. ஆனால் அவங்களுடைய கொடுப்ப அப்படி அவங்க கொடுப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா அது மில்லியன் டாலர் கொஸ்டின்.
சார் இப்போ இந்த இடத்துல முதல் ஃபேஸ் ஓரளவுக்கு அவர் டெவலப்மெண்ட், விக்ஷித் பாரத் இதெல்லாம் பேசினார். அதுக்கு அடுத்தடுத்த ஃபேஸஸில் ஃபேஸ் ஆஃப்டர் ஃபேஸ் அவருடைய இது மோசமடைந்திருக்கிறது. இதுவே வந்து உள்ளுக்குள்ளே ரேட்டில் ஆயிருக்காங்கங்கிறதுக்கான ஒரு குறியீடுன்னு பார்க்குறாங்க. இப்போ இந்த போலரைசேஷன், ஹிந்து முஸ்லீம் அந்த பிரிவு என்கிற பேச்சு வெறும் வாக்கு கன்சாலிடேஷனுக்காக பண்ணுறாங்களா இல்லை ரியாக்ஷன் வரணும்னு பண்ணுறாங்களாங்கிற ஒரு கொஷின் இருக்குது. அடுத்த மூணு ஃபேஸஸ்க்கு அது எப்படி போகும்னு.
இல்லை, அழகான கேள்வி. அவங்க ரியாக்ஷனையும் எதிர்பார்க்குறாங்க. தோல்வி உறுதி என்றால் அவங்க கைகண்ட ஆயுதம், கைகண்ட ஆயுதம் ஆர்எஸ்எஸ் பிஜேபியின் கைகண்ட ஆயுதம் மதவெறி. அதை கையில் எடுத்துருவாங்க, கண்டிப்பாக அதை கையில் எடுத்துருவாங்க. ஆனால் இதுவரையில் அவங்க நாலு ஃபேஸில் எடுக்கல, அஞ்சாவது ஃபேஸ் வரப்போகுது. இன்னும் ரெண்டு நாளில் பிரச்சாரம் முடியுது, இது வரைக்கும் எடுக்கல. மிச்சம் மீதம் இருக்கிற மூணு ஃபேஸ், ரெண்டாவது அஞ்சாவது ஃபேஸோடு சேர்த்து அஞ்சு ஆறு ஏழையும் எடுக்கக்கூடாது, எடுக்க மாட்டார்கள் என்று நாம் விரும்புகிறோம், நம்புகிறோம். ஆனால் அவங்க நோக்கம் வந்து தெளிவாக வந்து ரிட்டாலியேஷனை இன்சைட் பண்ணுறதுன்றது க்ளீனாக தெரியுது. வெறுமனே இதை பிரச்சாரமாக மட்டும் அவங்க போயிடுவாங்களோன்ற நம்ப முடியல. ஏன்னா அதை தாண்டி தான் வந்து நம்முடைய கவலை நீள்கிறது. ஏன்னா வாயில் வந்து அதை பேசுகிறதுக்கும் உள்நோக்கத்தோட பேசுகிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து முஸ்லீம் வெறுப்பை, இஸ்லாமிய வெறுப்பை மோடி கக்கறாருன்றது இது வந்து வெறுமனே ஒரு ஒரு ஸ்பர் ஆஃப் அ மூமெண்ட்டில் வரக்கூடிய வார்த்தை கிடையாது. இது it's a calculated game. பத்தாண்டு கால சாதனைகளை சொன்னால் ஓட்டு விழாது. உண்மையிலேயே சாதனைகளாக கருதப்படக்கூடிய ராமர் கோயில் கட்டினது, முந்நூற்றி எழுபது நீக்கினது, அவை உண்மையில் சாதனைகள் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதை சொல்லி ஓட்டு கேட்க முடியல, தங்களுடைய மேனிஃபெஸ்டோவில் இருக்கிறத சொல்லி ஓட்டு கேட்க முடியல. அப்படின்னா உள்ள வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ரேட்டலாக இருக்காங்க, பயந்துருக்காங்க, தோற்று விடுவோமே என்று அஞ்சுகிறார்கள்.
கட்சி தோற்கும்னா இல்லை நம்ம திரும்ப அடுத்தது இதை என்ஷூர் பண்ணுற லெவலுக்கு த்ரீ ஹண்ட்ரடுக்கு மேலே வரணுமே.
ரெண்டாவது பயம்தான் அவருக்கு. கட்சி சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி இரநூறுலேருந்து இரநூத்தொரு சீட்டு இருபது இரநூறுலேருந்து இரநூத்தி இருபது வரும்ன்றது அவங்களுக்கு தெரியும். அது வந்து பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா ரெண்டு முறை அவர் வந்து தனி மெஜாரிட்டியோடு இருந்தார், two eighty two and three nought three. இந்த முறை two seventy two minimum magic மார்க்குக்கான வாய்ப்புகள் மிக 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 குறைவு. இரநூத்தி எழுபத்தொன்று வந்தால் கூட Modi will not be the P M. Even if he becomes the P M, he cannot be the P M of the early two tenures. டெஃபினட்டாக அது கிடையாது. It's as good as defeating. ஏன்னா கடந்த இருபத்தி மூன்று ஆண்டுகளில் உயர் பதவிகளில் இருக்கும்பொழுது, உச்சபட்ச பதவியில் இருந்த காலகட்டங்களில், அவர் இருக்கும் காலகட்டங்களில் தன்னுடைய அதிகாரத்தை எவருடனும் அவர் பகிர்ந்து கொண்டதில்லை. அவருடன் நீங்கள் பேசுவது என்பது ஒரு வழி பாதை. அவர் சொல்லுவார், நீங்கள் கேட்கணும், அவ்வளோதான். மன் கி பாத் அது வந்து அதிகாரிகள்கிட்ட சொல்லுவார், அவங்க கேட்கணும், யாரும் எதிர்கருத்தை வைக்க முடியாது. அப்பட்டமான சர்வாதிகார தன்மையுடன் தான் பதிமூன்று ஆண்டுகள் குஜராத்தையும் பத்தாண்டுகள் இந்தியாவையும் வழிநடத்தி இருக்கிறார் மோடி. அந்த கதை இனிமேல் கண்டிப்பாக நடக்காது, டெஃபினட்டாக நடக்காது. ஒன்று ரெஜிம் சேஞ்ச், இல்லை பிஜேபிக்கு ஐம்பது அறுபது சீட்டு மெஜாரிட்டிக்கு குறைஞ்சு கூட்டணி அரசு. கூட்டணி அரசு வருது என்டிஏ கவர்மெண்ட்னா இப்பயே என்டிஏ கவர்மெண்ட் தான், ஆனால் பேரளவுக்கு அது உண்மையான என்டிஏ கவர்மெண்ட்டாக இருக்கும்போது மோடி இந்த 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 எப்படி சொல்கிறது, இந்த பாணியில், இந்த தோற்றத்தில், இந்த ஆட்டிடியூடில் கவர்மெண்ட்டை ரன் பண்ண முடியாது. ஏன்னா இன்றைக்கி பிஜேபிக்குள்ளே ஒரு பயங்கரமான சன்னிங் இருக்குது. தனி மெஜாரிட்டியோட மோடி மூன்றாவது முறை உட்கார்ந்தால் ஒட்டுமொத்த பிஜேபி அல்ல ஆர்எஸ்எஸ்ஸையும் அவர் அழித்தொழித்து விடுவார். இவல் வைப் அவுட் the ஆர்எஸ்எஸ்ன்றது எல்லாருக்குமே தெரியும். அப்போ ஒரு சீட்டு குறைஞ்சா கூட டூ செவன்ட்டி டூக்கு ஒரு சீட்டு குறைஞ்சு டூ செவன்ட்டி வந்தால் கூட ஆங்கிலத்தில் சொல்கிற மாதிரி within the B J P daggers will be out, knives will be out. So knives are knives will be out definitely. அந்த பயத்தில் தான் அவங்க இவ்வளவும் பேசுகிறாங்க. எப்படியாவது டூ செவன்ட்டி டூ அச்சீவ் பண்ணுறதுக்கு அவர்கள் இன்று பிரயத்தனப்படுகிறார்கள். குட்டிக்காரன் அடிக்கிறாங்க, எதை சொன்னாலும் மக்களோட ரெஸ்பான்ஸ் இல்லை. ஒரே வழி மத மதவெறி. அதை இன்சைட் பண்ணணும்னு அவங்க விரும்புகிறாங்களான்னு கேட்டீங்க, நல்ல கேள்வி. Yes, their aim is there should be a communal கொல கொனன்ட்ரோம்னுவாங்க. அதாவது வந்து ஒரு ஒரு கம்யூனல் கிளாஷ், கிளாஷ்ன்றது சின்ன வார்த்தை, ஒரு பெரியது ஒரு வல்கேனோ வரணும்னு அவங்க விரும்புகிறாங்க. அது சாத்தியம் இல்லை. நிச்சயமாக மக்கள் இந்த தடவை அதை அனுமதிக்க மாட்டார்கள். ஒரு புல்வாமா மாதிரி கூட இனிமேல் வராது. ஒரு கம்யூனல் கிளாஷ் இவங்க நினைக்கிற மாதிரி ரெண்டாயிரத்தி பதிமூணு டிசம்பரில் இதில் பண்ணாங்கல்ல, யூபியில் பண்ணாங்கல்ல, அந்த கதைலாம் இனிமேல் நடக்க, முசாஃபர் நகர் மாதிரிலாம் இப்போ நடக்காது.
முசாஃபர் நகர்
எதுவும் சாத்தியம் இல்லை. முசாஃபர் நகரும் சாத்தியம் இல்லை, பாலக்கோட்டும் சாத்தியம் இல்லை. ஆகவே இந்த இதில் பிரதமர் எப்படியாவது அதை உருவாக்க பார்க்கிறார். நிச்சயம் அது நடக்காது என்று நான் நம்புகிறோம். பட் ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு ஒயரில் வந்த கட்டுரை தான், a cornered Modi is more dangerous than a relaxed Modi.
இப்போ நேற்றைக்கு இந்த பாஜக தான் ஜேபி நட்டா தான் அதை அறிவிக்கிறாரு. மேனிஃபெஸ்டோவில் இல்லாத ஒன்று, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பெண்களுக்கு ஆண்டுக்கு ஐம்பதாயிரம் அப்படிங்கிறத உறுதி செய்வோம். அது என்ன கிளாஸஸ் என்ன சப் கிளாஸ் இது எதையுமே சொல்லலை. பட் வந்து அதுக்கு ஒரு ஸ்கீம் பேரெல்லாம் சொல்லி நட்டா நேற்று அறிவித்ததாக B J P official handle X handle அதை நேற்று பதிவு பண்ணுறாங்க. வழக்கமாக மோடி அனௌன்ஸ் பண்ணுறது தானே அங்கே ஃபைனல் காலாக இருக்கும். இது என்ன புது இதாக இருக்கிறது? காங்கிரஸோடைய இந்த ஒன் லேக்கு கவுண்டராக இதை பண்ணுறாங்களா?
கவுண்டராக தான் பண்ணுறாங்க. ஆனால் அதையும் முறையாக சொல்ல ப அவங்களுக்கு விருப்பம் இல்லை. இதில் வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த நலத்திட்ட உதவிகள், அவற்றை இலவசங்கள் என்று சொல்வது கொச்சைப்படுத்துவது. நலத்திட்ட உதவிகள் என்கின்ற அந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் வார்த்தையில் கூட மோடி அதை சொல்ல மறுக்கிறார். பாராட்டணும் ஒரு விதத்தில் மோடியை. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த மக்கள் நலன் சார்ந்த எந்த விஷயத்தையும் வாய் தவறி கூட நான் பேச மாட்டேன்றதுல அவர் தெளிவாக இருக்கார், உறுதியாக இருக்கார், சத்தியம் பண்ணிட்டு வாழ்ந்துட்டு இருக்கார். உண்மையிலே ஒன் should appreciate Modi. மனம் திறந்து நான் மோடியை பாராட்ட வேண்டும்.
அவர் ஏற்றுக்கொண்ட கொள்கைக்கு நூறு சதவீதம் ஒப்பு கொடுத்து இருக்கிறார்.
ஏனெனில் நூறு சதவீதம் ஒரு விசுவாசமாக இருக்கார். மனம், அதாவது மனம் திறந்து நான் மோடியை பாராட்ட வேண்டும் ஒரு விஷயத்துக்கு. எதுக்குன்னா, மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களை ஸ்லிப் ஆஃப் அ டாங் கூட நான் பேச மாட்டேன். முஸ்லீம்களுக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரத்தை மோடி பேசுவார். ஐம்பதாயிரம் ரூபாய் நலத்திட்டன்றதை நட்டா பேசுவார். ஏன் அதை மோடி பேசலாமே? மற்ற கட்சியாக இருந்தால் தலைகீழ் நடக்கும். பிரதமர் வேட்பாளராக இருப்பவர் எல்லாரையும் அரவணைச்சு நான் ஐம்பதாயிரம் கொடுப்பேன்னுவார். கீழே இருக்கவன் இஸ்லாமிய வெறுப்பை பேசுவான், அல்லது சாதி அரசியல்னா சாதி அரசியல் பேசுவான். ஆனால் இங்கே தலைகீழ இருக்குது. ஸோ நட்டாவோட வார்த்தைக்கு நீங்கள் எந்த மதிப்பும் கொடுக்க தேவையில்லை. You can just ignore it. அவர் அதை கூட வந்து அவங்க ட்விட்டர் ஹேண்டில் எதுக்கு போடுறாங்க? ப்ரெஸ்லிஸால் அது வரணும், பிரதமர் பேசணும் முதல்ல அதை. அப்படின்னா ஒரு இடத்துல இல்லை, பத்து இடத்துல பத்து பேர் பேசுனாங்கன்னா அது மக்கள் மத்தியில் ஃப்ளாஷ் ஆகும். இல்லை, அவர்கள் வந்து இப்படி ஒரு அரசியல் கட்சி இந்தியாவில் இருந்ததே இல்லை. அதாவது மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகளை பேசும்போது அதை எள்ளி நகையாடுறது. அனுராக் தாக்கூர் நேற்று சொல்லியிருக்காரு, வேலை இல்லா திண்டாட்டம் அதிகமாக இருக்குது, வேலை இல்லைன்றாங்க, இதெல்லாம் ஹம்பக்கு ஹம்பக், வேலை இல்லா திண்டாட்டமே இந்தியாவில் கிடையாது, எங்கே இருக்குது டேட்டா அப்படின்றாரு.
கவர்மெண்ட்ல இருக்க நீங்க தானே கொடுக்கணும்.
நீ உன் டேட்டாடா, ஐஎல்ஓ டேட்டா, ஐஎல்ஓ டேட்டா தாண்டி எந்த டேட்டாவும் கிடையாது. எத்தனை பேர் இன்னைக்கு இந்தியாவில் வேலை இல்லா திண்டாட்டத்தில் தவிச்சுட்டு இருக்கான்? எண்பத்தி மூன்று சதவீதம் மக்கள் வந்து வேலை இல்லாதவர்களில் எண்பத்தி மூணு சதவீதம் மக்கள் வந்து வேலை செய்யக்கூடிய வயதில் இருக்கவங்க, இருபத்தி முப்பத்தஞ்சு வயசு கீழே இருக்கவங்க. ஐம்பது வருஷத்தில் இல்லாத அளவுக்கு அன்எம்ப்ளாய்மெண்ட் இந்தியாவில் தலைவிரிச்சு ஆடுது. எங்கே வேலை இல்லா திண்டாட்டம்னு ஒரு மந்திரி கேட்குறான்னா, அதாவது இவர்களை போன்ற ஒரு, அதாவது இவர்கள் மனித குலத்துக்கு எதிரானவர்கள், அதில் எந்த சந்தேகமும் வேணாம். Enemy of the human race. மற்ற எல்லா கட்சிகள்லையும் குறைகள் இருக்கும், ஆனால் இவங்கள மாதிரி வந்து குற்றங்களையே தலையிலேருந்து கால் வரையில் சுமந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சினா அது இவர்கள் தான், பிஜேபி தான். மற்ற எல்லா கட்சியிலையும் குறை இருக்கும், திமுகவில் இருக்கும், காங்கிரஸில் இருக்கும், கம்யூனிஸ்டில் இருக்கும், அண்ணா திமுகவில் இருக்கும், மற்ற பிராந்திய கட்சிகளில் இருக்கும், ஜனதாதளில் இருக்கும், எல்லா கட்சியிலையும் இருக்கும். ஆனால் இவர்களைப் போல் உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரையில் மனித குலத்துக்கு எதிரான கருத்துக்களை மட்டுமே தாங்கி நிற்கக்கூடிய ஒரே கட்சினா அது பிஜேபி தான். இல்லாட்டி ஒரு மந்திரி இப்படி கேட்பாராங்க, நாங்கள் எங்கே இருக்குது வேலை எல்லாத்தையும் காட்டோம். எவ்வளோ ஆணவமான கேள்வி அது. என்ன பதில் வந்திருக்கணும்? நிச்சயமா இது ஒரு பிரச்சனை தான், அடுத்த முறை நீ எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கள், தீர்வு காண்போம்னா நீ மனி நீ மனுஷன். அதாவது பிரச்சனைகளை கூட அங்கீகரிக்க மறுக்கிற அந்த ஆணவம் இருக்குல்ல, இது அப்பட்டமான சர்வாதிகாரங்க. இது அப்பட்டமான சர்வாதிகாரம். மூணாவது முறை பிஜேபிக்கு கொடுப்பது என்பது வந்து கண்டிப்பாக சுதந்திர இந்தியாவை சுடுகாடாக மாற்றும். இதில் எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். இன்னைக்கு வந்து மேலும் ஒரு புதிய ரெக்கார்டை படைச்சிருக்கிறார் மோடி. என்ன சொல்கிறார்? காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் டாக்டர் மன்மோகன் சிங் பிரதமராக இருந்த பொழுது முஸ்லீம்ஸுக்கு பட்ஜெட்டில் பதினஞ்சு பர்சன்ட் ஒதுக்க நினச்சாரு. இது ரொம்ப ஆபத்தானது, மறுபடியும் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்ததுன்னா, இப்போ இந்த வார்த்தை மோடி வாயிலேருந்து அமித்ஷா வார்த்தை வாயிலேருந்து கடந்த ரெண்டு வாரங்களாக வரக்கூடிய வார்த்தை, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால், இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால், மீண்டும் எதிர்கட்சிகள் ஆட்சிக்கு வந்தால், இந்த வந்தால் வந்தால் வந்தால்ன்றது தோல்வி பயம் அவர்களுக்கு பிஜேபிக்கு வந்துவிட்டது, மோடிக்கு அமித்ஷாக்கு வந்துவிட்டது என்பதற்கான உதாரணம்.
Freudian slip.
Freudian slip. அது கரெக்டாக சொன்னீங்கன்னா it's a Freudian slippage. நாங்கள் தான் நிரந்தரம் அப்படின்னா உன் வாயிலேருந்து காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால், இந்தியா அலையன்ஸ் ஆட்சிக்கு வந்தால், நேரு காந்தி குடும்பம் பிரதமரானால் என்ற வார்த்தையே உன் வாயிலிருந்து வராது, உங்கள் வாயிலிருந்து வராது. It's a clear Freudian slippage. அதாவது வந்து வாய் தவறி வர வார்த்தைன்றது வாய் தவறி வர வார்த்தை கிடையாது, அது உள்ளே இருக்கிறது தான் வெளியில் வரும். இது குறைந்தபட்ச உளவியல் ஞானம் உள்ளவர்களுக்கு இது புரியும். அதனால that's why we call this we call it as a Freudian slippage. இன்றைக்கி என்ன சொல்கிறாரு பிரதமர்? காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் ரெண்டு பட்ஜெட் போடுவாங்க, முஸ்லீம் பட்ஜெட் ஒன்று, ஹிந்து பட்ஜெட் ஒன்றுன்னு பேசியிருக்கார். நேற்றைக்கு பேசியிருக்கார். இன்னைக்கு காலையில் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவிலலாம் ரிப்போர்ட் ஆயிருக்கு. நினைத்தே பார்க்க முடியாத அவலமான பேச்சு. உங்களுக்கு தெரியும் நன்றாக, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் Justice P S Joseph, Justice P V Nagarathna bench. In fact கடந்த முறை நம்ம பேட்டி முடிச்சுட்டு பேசும்போது நீங்கள் தான் எனக்கு அதை ஞாபகப்படுத்துனீங்க. In fact thanks for your information. நீங்கள் அதை ஞாபகப்படுத்துனீங்க. அதாவது Justice K M Joseph, Justice P V Nagarathna bench கொடுத்த ஃபேமஸ் ஜட்ஜ்மெண்ட், வெறுப்பு பேச்சுக்களை, ஹேட் ஸ்பீச்சஸ் யாராவது பேசினாங்கன்னா நாடு முழுவதும் இருக்கக்கூடிய காவல்துறை, police forces across the state சுவமோட்டோவாக cognizance எடுக்கணும். புகார்தாரர் யாரும் அவசியமே இல்லை, யாராவது வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. ஹேட் ஸ்பீச்சஸ் யாராவது மதவெறியை தூண்டக்கூடிய பேச்சுக்களை பேசினார்களே என்றால் சுவமோட்டோவா கம்ப்ளைண்ட்ஸ் எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் ஆகணும்னு எல்லா மாநில டிஜிபிக்களுக்கும் உத்தரவு போடப்பட்டது. டெல்லி போலீஸ் ஹோம் மினிஸ்ட்ரி கண்ட்ரோலில் இருக்கிறதுனால ஹோம் மினிஸ்ட்ரிக்கும் போடப்பட்ட உத்தரவு இது. Across the state, throughout the country, நாடு முழுவதும், இந்தியா முழுவதும் எல்லா டிஜிபிக்களுக்கும் கொடுக்கப்பட்ட உத்தரவு.
லுக், ஹேட் ஸ்பீச்சஸை யாராவது பேசுனாங்கன்னா எவனாவது வந்து கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு நீங்கள் அவசியமே கிடையாது, சோமோட்டாவை எஃப்ஐஆர் போடணும்னு தெளிவான உத்தரவு இருக்குது. இந்த உத்தரவை கடந்த இது வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் போட்ட உத்தரவு. ஓராண்டுக்கு முன்பு இந்த இதில் ராமர் கோ வட இந்தியாவில் ஒரு ஊரில் அந்த யாத்திரை போகும்பொழுது ஒரு ராமநவமி ப்ரொசஷனில் ஒரு பெரிய பிரச்சனை ஆகும்பொழுது எஃப்ஐஆர் போட காலதாமதமான காரணத்தால் அந்த வழக்கு உச்சநீதிமன்றத்துக்கு வந்த பொழுது இதே சஞ்சீவ் கண்ணா பெஞ்ச் இந்த தீர்ப்பை justice Joseph justice Nagarathna bench ஜட்ஜ்மெண்ட்டை சொல்லி already there were Supreme Court fiats, நீங்கள் வந்து எவரும் புகார்தாரர் கொடுக்க வேண்டும்னு அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணோம். மறுபடியும் நாங்கள் வந்து உறுதிப்படுத்துகிறோம் அந்த தீர்ப்பை. We reiterate the earlier Supreme Court order. எல்லா டிஜிபிஸ்க்கும் கொடுத்த உத்தரவு, நீங்கள் சோமோட்டோவாக எஃப்ஐஆர் போடணும் ஹேட் ஸ்பீச்சஸ் யார் பண்ணாங்கனாலும். அப்படி பார்த்தா பிரைம் மினிஸ்டரோட ஸ்பீச்சுக்கு எத்தனை எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கும்? இது எலெக்ஷன் கமிஷன் தலையிட்டு போடணும்னு கூட அவசியம் கிடையாது. There were Supreme Court orders, repeated orders. மறுபடியும் தொடர்ந்து பிரதமர் இதை பேசுகிறார். ஆகவே இந்த தேர்தலை பற்றி ஏதாவது ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை டிஸ்கஸ்டிங்னுவாங்க, எவ்வளோ தான் பேசுறது, தினம் தினம் நம்ம இதேவா பேசுறது, எத்தனை முறை தான் கண்டனம் தெரிவிப்பீங்க? ஏன்னா தன்னுடைய சாதனைகளை தானே முறியடித்து கொண்டிருக்கிறார் மோடி. வெறுப்பு பேச்சு பேசுவதற்கு ஒரு எல்லை உண்டு என்பதை தாண்டி ஒரு நாளாந்திர பேச்சாளர் ஒரு தெருமுனை கூட்டத்தில் பேசுவதற்கு நான் கூசக்கூடிய விஷயங்களை தொடர்ச்சியாக பொதுக்கூட்டங்களில் ஒவ்வொரு இடமா போய் meeting after meeting, rally after rally, state after state இந்த தேசத்தோட பிரதம மந்திரி பேசுகிறார். நான் அதை தான் சொன்னேன், லாஸ்ட் டைம் உங்ககிட்ட கூட சொன்னேன், இந்த தேர்தல் முடிவுகள் எப்படி வேண்டுமானாலும் போகலாம். ஜூன் நாலாம் தேதி போட்டியை தொடங்கும் போது யார் வேணால் ஜெயிக்கலாம், யார் வேணால் தோக்கலாம், எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. அது மக்கள் தீர்ப்பு, எந்த தீர்ப்பாக இருந்தாலும் நம்ம அதை ஏற்றுக்க போகிறோம். It's people's mandate. ஆனால் இந்த தேர்தல் அடுத்த நூறு ஆண்டுகளுக்கு நினைவு கூறப்படும். ஏனெனில் ஒரு பிரதம மந்திரி, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதம மந்திரி, பதினைந்து சதவீதம் மக்கள் தொகை கொண்ட இஸ்லாமியர்களுக்கும் அவர்தான் பிரதம மந்திரி. படித்தவன் படிக்காதவன் எல்லாருக்கும் அவர்தான் பிரதம மந்திரி. அந்த பிரதம மந்திரி வெளிப்படையாக சம் ஒரு சமூகத்துக்கு எதிராக, ஒரு மத பிரிவினருக்கு எதிராக தொடர்ந்து வன்மத்தை கக்கினார். இந்த இந்துக்களில் ஒரு பிரிவினரை முஸ்லீம்களுக்கு எஸ்சி எஸ்டியை திருப்பினார் என்று வரலாறு கண்டிப்பாக பதிவு செய்யும். இன்னைக்கு ப சிதம்பரம் அவர்கள் போட்டிருக்க அந்த ட்வீட் ரொம்ப முக்கியமானது. அவலமான வார்த்தைகள், அரசியலமைப்பு சாசனப்படி ஒரு பட்ஜெட்டு தான், ரெண்டு பட்ஜெட்லாம் கிடையாது. பிரதமர் என்ன பேசுகிறார் என்பதை இந்தியாவுக்கு உள்ளே இருக்கவங்க மட்டும் உன்னிப்பாக கவனிக்கல, உலகமே உற்று நோக்கி கொண்டிருக்கிறது. ஏன்னா the biggest democratic exercise in the world. நூ கிட்டத்தட்ட நூறு கோடி மக்கள் வாக்களிக்க போகிறாங்க, தொண்ணூத்தெட்டு கோடி, நியர்லி ஹண்ட்ரட் க்ரோர்ஸ். உலகின் பல நாடுகளின் ஒட்டுமொத்த மக்கள் தொகையை கூட்டினா கூட அதை விட அதிகமாக நம்முடைய வாக்காளர்கள் இருக்காங்க.
இந்துக்கள், முஸ்லீம்கள், சீக்கியர்கள், கிறிஸ்தவர்கள், பார்சிகள், புத்தர்கள், ஜைனர்கள், எந்த நம்பிக்கையும் இல்லாத நாத்திகர்கள், காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இங்கேருந்து நீங்கள் டெல்லிக்கு ட்ரெயினில் போகிறீங்கன்னா இரநூறு கிலோமீட்டருக்கு ஒரு தடவை கல்ச்சர் மாறிக்கிட்டே இருக்கும். உணவு, உடை, பழக்க வழக்கங்கள், பேச்சு எல்லாமே இவ்வளோ அற்புதமான தேசம். இப்போ எல்லாருக்கும் பிரதம மந்திரியாக இருக்கக்கூடியவர் ரிப்பீட்டடாக கடந்த நாலு வாரங்களாக மதத்தை, இஸ்லாமிய வெறுப்பை கற்பனையே செய்ய முடியாத அளவுக்கு ஒரு சாமானிய மனிதனால், ஏன் ஒரு மதவெறி கொண்ட பாஜக தொண்டனால் கூட கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு அந்த வன்மத்தை, அந்த மதவெறியை, சிறுபான்மையினருக்கு எதிரான அந்த துவேஷத்தை இந்த தேசத்தோட பிரதம மந்திரி உமிழ்ந்து கொண்டே இருக்கிறார். இது எங்கே போய் முடியும்னு தெரியல. ஜூன் நாலாம் தேதி ஒருவேளை ரிசல்ட் பிஜேபிக்கு எதிராக வருமேயானால் நமக்கு தெரியாது எப்படி வரப்போகுதுன்னு. அப்படி வந்ததுன்னா அந்த தீர்ப்பை பிஜேபியோ மோடியோ கண்ணியமாக ஏற்றுக்கொள்வார்களா என்ற ஐயம்தான் நமக்கு இப்போ வருது. ஏன்னா வயரில் ஆனந்த் சஹாய்னு ஒரு பெரிய சீனியர் ஜேர்னலிஸ்ட், ரொம்ப பிரமாதமான ஜேர்னலிஸ்ட், கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளாக பத்திரிகையாளராக இருப்பார், ரொம்ப அழகாக எழுதியிருக்காரு. ஒருவேளை பிஜேபி தோற்றால், அவரே பிராக்கெட்டில் எழுதுறாரு, இது நம்முடைய விஷா கூட இருக்கலாம், அப்படி நினச்சி கூட இன்றைக்கி பார்க்க முடியல. ஏன்னா மறுபடியும் மூணாம் தடவை பிஜேபி தான் வருவாங்கன்னு எல்லாரும் நம்புகிறாங்க. ஒருவேளை பிஜேபி இப்படி தோற்று போனால் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆஃப் பவர் ஸ்மூத்தாக இருக்குமான்னு அச்சம் வருகிறதுன்ற துணியில் எழுதியிருக்கார். பிரதமரோட இந்த பேச்சுக்களை பார்க்கும்பொழுது வென விதைச்சவன் வேணா இருப்பான், தன்னை விதைச்சவன் தானே இருப்பான். Every action has its own and equal reaction. பிரதமரோட இந்த பேச்சுக்களுக்கு ஒருவேளை தேர்தல் முடிவுகள் பிஜேபிக்கு எதிராக போனால் அப்பொழுது இந்த விதை வளருவதற்கு வாய்ப்பு இருக்கோ என்று தான் ஐயமுற தோன்றுகிறது.
ஒருவேளை ட்ரம்ப் என்ன பண்ணாரோ அது போன்ற ஒரு விஷயம் நடப்பதற்கான ஸ்பேஸ் இருக்கிறதோன்னு நம்ம எதிர்பார்க்க
அதுதான் அதை தான் ஆனந்த் சஹாயோட ஆர்டிக்கல் அதை தான் சொல்லுது. அதாவது ரொம்ப அழகான ஆர்டிக்கல், சரியான டைம்லி ஆர்டிக்கல். அதாவது எல்லாரும் மோடி விஷம பிரச்சாரம், முஸ்லீம் பிரச்சாரம், எதிர்ப்பு பிரச்சாரம், இது இது இந்த சட்டவிரோதம், எதிர்கட்சிகள் குரல் வலியை நெரிக்கிறாங்க, எதிர்கட்சி சிஎம்ஸ் அரெஸ்ட் பண்ணுறாங்க, அப்போசிஷனோட பேங்க் அக்கௌண்ட்ஸை ஃப்ரீஸ் பண்ணுறாங்க, லெவல் பிளேயிங் ஃபீல்டு இல்லைன்னா பேசிகிட்டு இருக்கும்பொழுது ரொம்ப டைம்லி பீஸ் என்னென்னா, ஏன்னா ஏன்னா மூணு வாரத்தில் நமக்கு ரிசல்ட் வரப்போகுது. ரொம்ப அழகான பீஸ் என்னென்னா, ஒருவேளை தோற்று போனால் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆஃப் பவர், அதிகார மாற்றம்,
பரிமாற்றம்.
சட்டத்துக்கு உட்பட்டு இதுவரை வாஜ்பாய் தோத்தப்ப அவர் கண்ணியமாக போன மாதிரி இந்த முறை மோடி கண்ணியமாக பதவி விலகுவார். எனக்கு நன்றாக நினைவு இருக்கிறது, ரிசல்ட்ஸ் வர ஆரம்பித்து பன்னெண்டரை மணிக்கு வாஜ்பாய், ஒரு மணிக்கு Vajpayee he has he has driven to Rashtrapati Bhavan, he drove down to Rashtrapati Bhavan. அன்றைக்கு இருந்த குடியரசுத் தலைவர் கலாமை பார்த்து, தன்னுடைய அப்துல் கலாம் பார்த்து ராஜினாமா கடிதத்தை கொடுத்தார். இத்தனைக்கும் அவங்களுக்கான வாக்கு வித்தியாசம் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஏழு சீட்டு தான். Congress one forty four, B J P one thirty seven, just seven seats. இந்த முறை அனந்த் சஹே சொல்வது போல ட்ரம்ப் அனந்த் அந்த உதாரணத்தை சொல்லலை, ஆனால் நீங்கள் கேட்டதில் நான் சொல்கிறேன். டொனால்டு ட்ரம்ப் தோற்ற பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஜனவரி ஆறு கேபிட்டல் ஹில், ஜனவரி சிக்ஸ்த் இன்சிடென்ட்னா எல்லாருக்கும் தெரியும். கேபிட்டல் ஹில்லில் அமெரிக்காவில் ட்ரம்ப் ஆதரவாளர்கள் அந்த தேர்தல் முடிவை ஏற்க மறுத்து வன்முறையில் ஈடுபட்டது போல, ஸோ அது அமெரிக்காவோட இருநூறு ஆண்டுகால வரலாறுல இல்லாத அபத்தமான ஆபத்தான சம்பவங்கள் நடந்தது. ஒருவேளை மோடி அவர்கள் தோற்று போனால் அதிகார மாற்றம், டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆஃப் பவர் டெமோக்ராட்டிக் ப்ராசஸில் அமைதியாக நடக்குமா என்ற சந்தேகம் இன்று விவரமறிந்த பலருக்கும் வர தொடங்கியிருக்கிறது. சிலர் வெளிப்படையாக அதை தங்கள் கருத்தை எழுதவும் பேசவும் தொடங்கிவிட்டார்கள். ஆனந்த் கே சஹே அவர்களுடைய கட்டுரை அதைத்தான் காட்டுகிறது. அது ரொம்ப நியாயமான ஒரு கட்டுரை. அந்த கருத்து ஒதுக்கி தள்ள முடியாத ஒரு கருத்து. That is, in case B J P தோற்கடிக்கப்பட்டால், மோடி தோற்கடிக்கப்பட்டால் அவர்கள் கண்ணியமாக பதவி விலகுவார்களா, அல்லது ட்ரம்ப் ஆதரவாளர்கள் ஜனவரி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நடந்து கொண்டது போல இந்தியாவிலும் சம்பவங்களை அவர்கள் அரங்கேற்றுவார்களா என்ப என்ற கேள்வி மெல்ல மெல்ல இன்று மேலெழும்ப ஆரம்பித்திருக்கிறது.
ஏன்னா இருபத்தி மூணு வருஷமா அப்படி ஒரு டிரான்ஸ்ஃபர் ஆஃப் பவர் அவர் செஞ்சதே இல்லை.
ஆமாம், அவர் ஒரு வித்தியாசமான அரசியல்வாதி. இந்தியாவில் நரேந்திர மோடி வித்தியாசமான அரசியல்வாதி. தொடர்ந்து வெற்றிகளை மட்டுமே குவித்த I think the only politician. அதாவது இருபத்தி நாலு வருஷம் முப்பது வருஷம்லாம் முதலமைச்சர்களாக இருந்திருக்காங்க. ஜோதி பாசு இருந்திருக்காரு, நவீன் பட்நாயக் இருபத்தி நாலு வருஷமாக இருந்திருக்காரு. I think JP Patnaik யாரோ ஒருத்தர் கூட அந்த மாதிரிலாம் இருந்தாங்க. வேறு சிலர் சில முதலமைச்சர்கள் இருந்திருக்காங்க, கண்டினியூஸாக டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்லாம் இருந்தவங்களாம் இருந்திருக்காங்க. பட் பதிமூன்று ஆண்டுகள் முதல் முதலமைச்சராகவும் பத்தாண்டுகள் பிரதம மந்திரியாகவும் பவ அதிகாரத்தை மொத்தமாக நுகர்ந்த ஒரு தலைவர் என்றால் சுதந்திர இந்திய வரலாறில் அது நரேந்திர மோடி அவர்கள்தான். நேரு அவர்கள் ஐம்பத்தி ரெண்டு நாற்பத்தேழுலேருந்து அறு அறுபத்தி நாலு வரைக்கும் பதினேழு ஆண்டுகள் பிரதமராக இருந்தார். முதலமைச்சராக இல்லை, அவர் பதினேழு ஆண்டுகள் இருந்தார். இந்திரா காந்தியெல்லாம் பிரேக்கு பத்து வருஷம், அப்புறம் மறுபடியும் பிரேக்கு நாலு வருஷம். மன்மோகன் சிங் பத்தாண்டுகள் முதலமைச்சர்களாக சிலர் சில மாநிலங்களில் பதினைந்து இருபது ஆண்டுகள் இருந்திருக்காங்க, இருபத்தைந்து ஆண்டுகள் கூட. ஆனால் கண்டினியூஸாக இருபத்தி மூன்று ஆண்டுகள் முதல்வர் மற்றும் பிரதமராக, அதுவும் இவ்வளவு மிருகபலத்துடன் சர்வாதிகாரத்தன்மையுடன் பதவியை நுகர்ந்த ஒரு அரசியல்வாதி, அதிகாரத்தை அனுபவித்த அரசியல்வாதி என்றால் அது நரேந்திர தாமோதர் தாஸ் மோடி தான். அவர் கண்ணியமாக பதவி விலகுவாரா அல்லது ட்ரம்ப் நடந்து கொண்டது போல நடந்து கொள்வாரா, ட்ரம்ப் ஆதரவாளர்களைப் போல மோடி ஆதரவாளர்கள் பிஜேபி தொண்டர்கள் நடந்து கொள்வார்களா என்ற கேள்வி இப்பொழுது மெல்ல மெல்ல அரசியல் பார்வையாளர்கள் மத்தியில் எழும்ப ஆரம்பித்திருக்கிறது.
பார்ப்போம் சார். ஒரு விரிவான உரையாடல். எந்த வகையிலும் இந்தியாவினுடைய இந்த டைவர்ஸ் ஃபேப்ரிக்குக்கும் செக்யூலர் ஃபேப்ரிக்குக்கும் ஆபத்து வந்துவிடக்கூடாது என்பது தான் எல்லோருடைய விருப்பமாகவும் இருக்கிறது. பட் அதை தாண்டி அது வேறு வேறு திசைகளில் போகிறது. கேள்வி கேட்க வேண்டியவர்கள் எல்லோரும் மௌனமாக இருக்கிறார்கள். வரலாறு அவர்களையும் உள்ளபடியே வைக்க வேண்டிய இடத்தில் வைக்கும் அப்படிங்கிறத மட்டும் நம்ம பார்க்கலாம். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.